உக்கடம் CMC காலனியில் தூய்மை பணி புரியும் அருந்ததியர் மக்களுடைய 520 குடியிருப்புகளை உடனடியாக கட்டிக் கொடுக்க வலியுறுத்தி தமிழ் புலிகள் கட்சி நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் தோழமை இயக்கங்களுக்கும் தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில மாவட்ட கிளை நிர்வாகிகளுக்கும் புரட்சிகர இளைஞர்களின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, இந்த நூற்றாண்டுகளாக நாம் குடியிருந்த இந்த பகுதியில் இருந்து கண்ணீரும் கம்பளையுமாக நாம் வெளியேற்றப்பட்டோம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் நினைத்து பார்த்துக் கொண்டே இருக்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய நகரத்தை அழகுபடுத்துதல் திட்டமாக இருந்தாலும் சரி, மேம்பாலங்கள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, இப்படி எண்ணற்ற திட்டங்களின் பேரில் இங்கே இருக்கக்கூடிய அரசு நிலங்களில் குடியிருக்கக்கூடிய நாம் தொடர்ந்து அகற்றப்பட்டுக் கொண்டே இருக்கின்றோம். இந்தியா முழுவதும் இந்த அகற்றப்படுவது என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய குளங்கள் எவ்வளவோ விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கிறது, மேம்பாலங்கள் எவ்வளவு விளக்கு எரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு காலத்துல நம்முடைய வீட்டில் அடுப்பு அங்க எரிஞ்சது நம்ம நினைவு வரும். அப்படி இந்த போன்ற பொது இடங்களில் குடியிருந்த நம்முடைய மக்களை வளர்ச்சி என்ற பெயரில் வெளியேற்றிய அரசு அதிகாரிகள், சாதாரண வெளியேற்றல, அரசு அடக்குமுறைகள், வழக்குகள், மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள், பேரம் பேசுதல், நமக்குள்ளேயே பல குழுக்களை உருவாக்குதல், சில கயவாளிகளை உருவாக்குதல், இப்படி பல விஷயங்களை வைத்துக் கொண்டுதான் நம்மளை வெளியேற்றிருக்காங்க. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகள் சொன்ன வாக்குறுதியின் மீது நிற்கவில்லை என்பதுதான் பிரச்சனை. 520 குடியிருப்பை நீ கட்டி கொடுக்கிறேன்னு உறுதி கொடுத்த, பாலம் கட்டி முடிக்க போற, எங்களுக்கே இந்த வீடு கட்டி கொடுக்கலங்கிறத நம்முடைய கேள்வி, நியாயமான கேள்வி. சாதாரணமாக நம்முடைய மக்கள் மிக மிக வறிய நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள், இங்கே இருக்கக்கூடிய இந்த இடங்களில் குடியிருந்த மக்கள் இன்றைக்கு நகரத்துக்கு வெளியில் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு வாடகை வீடுகளில் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். சுகாதாரமற்ற பொது இடங்களில் தற்காலிக குடியிருப்புகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆட்சியாளர்களுக்கு இந்த அதிகாரிகள் முறையாக எந்த தரவுகளையும் அளிப்பதில்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனா, தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற 3 மாதத்தில் கோயம்புத்தூர் கூடிய ஜீவா நகரில் இருந்து வெளியேற்றப்பட்ட அந்த மக்களுக்கு குடியிருப்புகளை ஒதுக்கி அதற்கான ஆணையை கொடுத்தார். காப்பி கடை பக்கத்துல அவங்களுக்கு குடியிருப்பு ஆணையை கொடுத்தாரு. இன்று வரைக்கும் அவர்கள் அங்கே போய் குடியேறல, மறந்துடக்கூடாது. இந்த ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் முதலமைச்சரிடத்தில் சொல்லுவாங்கன்னா சொல்ல மாட்டாங்க. ஆக திட்டமிட்டு அதிகாரிகள், இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, மாவட்ட நிர்வாக அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, எளிய மக்களை வெளியேற்றுவதில் காட்டுகின்ற அவசரத்தையும் ஆத்திரத்தையும் அச்சுறுத்தலையும் நமக்கு வாக்குறுதி அளித்தபடி குடியிருப்புகளை ஒதுக்குவதில் காட்டுவதில்லை என்பதுதான் தமிழக அரசுக்கு நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய, கவனப்படுத்த வேண்டிய ஒரு மாபெரும் விஷயமா இருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, உங்களுடைய அதிகாரிகள், உங்களுடைய மாநகராட்சி அதிகாரிகள், மாவட்ட அதிகாரிகள் எங்கள் மக்களுக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் விசுவாசமாக இல்லை. தயவு செய்து இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுடைய குடியிருப்புகளை வாக்குறுதி அளித்தபடி கட்டிக் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.